Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் 1ஆம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம். இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் 4ஆம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட பாருங்க அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. என்ன சொல்லணும்? உழைப்பாளிகள் மகர ராசிக்காரங்க.
தன்மானத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. தைரியமாக இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி மகர ராசிக்காரங்க. எப்படி விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ராசி மகர ராசி தான். தன்னம்பிக்கையான குணம் உள்ளவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். நல்லா உழைக்கக்கூடியதான நல்ல மூளை பயங்கரமா வேலை செய்யும் மகர ராசி. நிறைய கற்பனை திறன் கொண்டதும் மகர ராசிக்காரங்க தான். இவங்க ஒரு விஷயம் முடிவு பண்ணா அந்த விஷயத்தை நோக்கி, அந்த லட்சியத்தை நோக்கி, அந்த லட்சியம் எல்லா கோட்டை தொடாம வெளியில வர மாட்டாங்க மகர ராசி. அப்படிப்பட்ட குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானம், தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே மகர ராசி நம்ம சொல்லலாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாரும் ஆங்கில புத்தாண்டே நிறைய எதிர்பார்க்குறீங்க. தயவு செய்து ஒவ்வொரு தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டை முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த வருஷத்துல 3 கிரக பயிற்சி வருது. சனி பயிற்சி ஆல்ரெடி ஆயிருச்சு, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஏதாச்சும் ஒரு பயிற்சி வராது வருஷ வருஷத்துல. இப்ப எல்லாமே சேர்ந்து வரும்போது உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கிரகத்துடைய தசாபுத்தி வருதான்னு பார்த்துக்கணும். இப்ப கோவில்லாம் பாருங்க, பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. எல்லா கோவிலையும் சரி, வருஷ பிறப்புக்கு பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். அதே மாதிரி சித்திரை மாதம் பிறந்துட்டாவே ஜாதக நோட்டை எடுத்துருவாங்க. அடுத்த மாசம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. தமிழ் புத்தாண்டு பிறந்துட்டாவே நோட்டை எடுத்துருவாங்க. ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு ஏதாச்சும் கிரகங்கள் மாறுதா, நமக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க எல்லாருமே. அதனாலதான் அந்த தமிழ் புத்தாண்டை அனைவருக்குமே ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாரும் விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாருமே பாருங்க, தமிழ் புத்தாண்டை ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா இதுல அவ்வளவு விஷயம் இருக்கு தமிழ் புத்தாண்டுல. இப்ப மகரத்துக்கு பாருங்க, இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது தயவு செய்து ஒரு பொது பலனா தயவு செய்து நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதனால சொல்றேன். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். இப்ப நம்ம பலன் சொல்றோமா, அது 80% விதிஜாதகம், 20% கோச்சாரம். இப்ப எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தான் இது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பாப்பா ரெண்டாம் இடத்துல பாருங்க, ராகு பகவான் இருக்கார் கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் மீனத்துல. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார் மிதுனத்துல. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். மகரத்துக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. என்ன முடிஞ்சிருச்சு? ஏழரை சனி உங்களை விட்டு விலகிருச்சு. எத்தனை பேருகிட்ட போயிட்டு இந்த ஏழரை சனியை பத்தி கேளுங்களேன், நல்லா இருந்தவங்க எல்லாம் ஏழரை சனி பாருங்க பெரிய லெவல்ல டாப்பா கொண்டு போயிருக்கும். எத்தனை பேர் நல்லா இருக்காங்க. இந்த ஏழரை சனி வந்தப்பறம் தான் என்ன நான் வாழ்க்கையில எல்லாமே நல்லதே பார்த்தேன்னு சொன்னவங்க பல பேர். இதே சனி பகவான் பலவீனம் அடைஞ்சவங்க எல்லாம் பாருங்களேன், அப்படியே இந்த 7.5 வருஷம் மெயினா இந்த 2.5 வருஷம் என்னென்ன விஷயம் கத்துக்கிட்டீங்க, எந்தெந்த விஷயத்துல கத்துக்கல, உங்களுக்கு எப்படி இந்த வாழ்க்கையை புரிய வச்சார் சனி பகவான் கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்க. கரெக்டா புரிய வச்சாருங்க. லைஃப்ல என்னென்ன விஷயம் தாண்டணுமோ எல்லாமே தாண்டிட்டேன். இனிமே தாண்டறதுலாம் எதுவுமே இல்லை. பார்க்காத அவமானம் கிடையாது, பார்க்காத பிரச்சனை கிடையாது, பார்க்காத வேலை கிடையாது. எல்லாத்துலயும் எனக்கு பிரச்சனை. பொருளாதார டவுன்ல ரொம்ப கீழே போயிட்டேன். எத்தனை பேர் வழக்குகளை பார்த்தீங்க, எத்தனை பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்க, எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கிறீங்க. நல்ல வேலை பார்த்தீங்க பல வருஷமா, ஆனா இந்த காலகட்டம் வந்ததுல பாருங்க, இந்த 2 வருஷத்துல வேலையை விட்டது எத்தனை பேர். கடன் பிரச்சனையில எத்தனை பேர் இருக்கீங்க? மெயினா கடன் பிரச்சனையில எத்தனை பேர் மகர ராசி இருக்கீங்க? கடனா பகையா எதிரியா பிரச்சனையா வம்பா வழக்கா கோட்டா கேஸா எத்தனை பேர் அலையிறீங்க? இதெல்லாம் பாத்தீங்களா பார்க்கலையா? இதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பா கேட்டு பாருங்க, மகர ராசிக்கார ஆமான்னு சொல்லுவாங்க. தாய் தந்தை உடம்புல ஆரோக்கியம் சரியில்லை, தாய்மாமன் உறவுல பிரச்சனை இருந்துச்சு, தொழில பிரச்சனை இருந்துச்சு, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை இருந்துச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயம் மகரத்த ராசியை பார்த்தாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசிங்க. இனிமே பாருங்க போகக்கூடிய லைன் எல்லாமே சூப்பரா இருக்கும். எப்படி எல்லாமே ஒவ்வொரு அடியும் நெத்தி அடி, எப்படிங்க நெத்தி அடி அடிச்சு ஜெயிக்க போறீங்க. மகரத்துக்கு எல்லாமே லைஃப்ல சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இந்த வருஷத்தும் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானம் எப்படியாச்சும் நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, அரசாங்கம் அரசியல்வாதிலாம் பாருங்க, இந்த வாட்டி சூப்பரா இருக்கும். இப்போ மகர ராசிக்காரங்க மட்டும் நிறைய பேர் இடம் வாங்க போறீங்க இந்த வருஷத்துல பாருங்க. மெயினா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் இடம் வாங்க போறீங்க. ஏன்னா இடத்து பாகவத்தை 2ஆம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையை அந்த வருஷத்துல பார்ப்பார். கடன் வாங்கியாச்சு நீ இடம் வாங்கு ராஜான்னு சொல்லுவார். இது நடக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை வந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா அமையும் மகர ராசி. எப்படி கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட ஒரு கேஸா இருக்கட்டும், இல்ல திருமணத்துல வழக்குல இருக்கு, இல்ல இடத்துல பிரச்சனை இருக்கு, இல்ல வேற ஏதோ கோர்ட்டு கேஸா அலைஞ்சிட்டா அந்த வழக்கு எல்லாமே அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் சாதகமா அமையும்.
இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது எல்லாமே பண்ணணுங்க மகர ராசிக்காரர். இது பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா அதை மாற்ற முடியாது. நிறைய பேர் வேலை கிடைக்காத அனைவருக்குமே இந்த வருஷம் சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை, அனுகூலமான வேலை இப்ப கிடைக்கும். நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்தீங்களா, உங்களை கீழே வச்சிருந்தாங்களா, இப்ப புதுசா வேலை மாறுறீங்கன்னா இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை இப்ப கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வேலை மாற்றம் வரும். வேற கண்ட்ரி விட்டே நிறைய பேர் வேற கண்ட்ரி போகலாம். எப்படிப்பட்ட கடனெல்லாம் கடனை அடைச்சிருக்கீங்க இந்த வருஷத்துல. நோய் உடம்புல இருக்காதுங்க. இதாங்க ஃபர்ஸ்ட். உடம்புல நோய்கள் இருக்காது, மருத்துவ செலவு இல்லை, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும் மகராசி. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை எடுங்க, சூப்பரான யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம பார்த்துட்டு எடுங்க, நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது, உங்களுக்கு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணணும்னா இனிமேல் தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை தொழில் ஸ்டார்ட் பண்ணிருங்க. இனிமேல் பயப்படாதீங்க எதுக்குமே. மாமா மாமியார் ஒரு சப்போர்ட் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, இது எல்லாமே இந்த வருஷத்துல நீங்க பண்ணணும், பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு சுப செலவு இந்த வருஷத்துல பண்ணணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். எந்த ஒரு கமிஷன் இருந்தாலும் நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, இதெல்லாம் பாருங்க. மெக்கானிக்கல் ஃபீல்ட்னா சூப்பரா இருக்கும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய நேரம் இந்த வருஷத்துல வருது. தைரியமா பயணிங்க, சரிங்களா? நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றம், வெற்றிகள் கண்டிப்பா தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாங்குறதே இந்த வருஷத்துல வாங்குவாங்க. படிப்பு கல்வியில சூப்பரான யோகம். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இப்ப எந்த ஒரு தடையும் இந்த வருஷத்துல இல்லை. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. சரி, உத்திராடம் தான் ஃபர்ஸ்ட் வரும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே பாருங்க இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா நீங்க இருப்பீங்க. எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாரையுமே அடக்கி ஆளக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி, தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல சார்ந்த விஷயம் ஒரு மாற்றங்கள் எல்லாருக்கும். ஆனா சுப செலவு சுபகாரியம் இந்த வருஷத்துல பண்ண போறீங்க. பயங்கரமா ஞானம் அதிகமா இருக்கும் இந்த வருஷத்துல பாருங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா கண்டிப்பா வரும் இந்த வருஷத்துல. ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, அரசியல்வாதிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இந்த வருஷத்துல இருக்குது. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க இதுலையுமே அன்பான குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க நே பாருங்க இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே பாருங்க, சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்லா வெற்றியா வரும். திருவோணத்துல பிறந்தவங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். திருவோணத்துல உங்க ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தன்மானம் தன்னம்பிக்கை ரொம்ப இருக்கும். ஆனா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, பண பிரச்சனை, லாப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, என்னென்ன லைஃப்ல என்னென்ன பார்க்கணுமோ எல்லாமே பார்த்துட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு லைஃப்ல. எதுவுமே நிரந்தரமா ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியல. ஒரு மனக்குழப்பம் நிறைய இருந்துச்சு. இனிமே இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகமோ உயர் பதவியோ எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா இந்த வருஷத்துல இந்த ஏழரை சனி முடிஞ்சதெல்லாம் இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. தைரியமா பயணிங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கட்டிடத்துறை, போலீஸு, காவல் யூனிஃபார்ம், இது மாதிரி எல்லா துறையும் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே இந்த புத்தாண்டு அமைகிறது.